Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பூசம் நட்சத்திரம், மூன்றாம் பாவம், வீரம் வீரியம் செயல், இளைய சகோதரம், இவைகளுக்கெல்லாம் இந்த மூன்றாம் இடம்தான் காரணம். இசை விளையாட்டு இதற்கும் இந்த மூன்றாம் இடம்தான். வீரிய ஸ்தானம் என்று வைத்து கொள்ளலாம். இந்த மூன்றாம் வீட்டுக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி சர வீட்டில் அமர்ந்தால், மேஷமோ கடகமோ துலாமோ மகரமோ எதுவோ இந்த நான்கு வீட்டில் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அமர்ந்தால் பலன் என்ன? முதற் பலன், சத்து மிக்கவன், பலசாலி, சக்தி மிக்கவன். இந்த சக்தி உடல் பலத்தை மட்டுமல்ல மனோபலத்தையும் இணைத்தது. அந்த சக்தி மிக்கவன் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அது முடியும் வரை ஓயமாட்டான். தூக்கத்திலும் நினைத்து கொண்டே இருப்பான். இவனது செயல்கள் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஆச்சரியமாக இருக்கும். உதாரணம், கொரோனா காலத்தில் பாண்டிச்சேரி ஜிப்மர் ஆஸ்பத்திரிக்கு ஒரு வயதானவர் வயதான தன் மனைவியை கூட்டிக் கொண்டு வந்தார். பஸ் இல்லை, எதுவுமே இல்லை. எங்கிருந்து வருகிறீர்கள் என்று சொன்னால் ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஊரை சொன்னார். எப்படி வந்தீர்கள்? ஒரு ஓட்டை சைக்கிளில் மனைவியை பின் வைத்து கூட்டிக் கொண்டு வந்தார். அந்த வயதான காலத்திலும் இப்படி போக முடியும் என்ற ஒரு துணிச்சல் இவர்களுக்கு ஏற்படும். இதுதான் சிறந்த உதாரணம் இவர்களுக்கு. அடுத்து சிற வீட்டில் இருந்தால், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இது சிற வீடுகள். பொறுமையாக வேலை செய்வார்.
தானத்தில் சிறந்தது நிதானம். இவர்களது கணக்கு. எதையுமே பொறுமையாகத்தான் செய்வார்கள், ஆனால் நேர்த்தியாக செய்வார்கள். அடுத்தவர்கள் ஒரு வேலையை செய்தால் இது சரியில்லை, இது சரியில்லை, திரும்பச் செய் என்றெல்லாம் சொல்லலாம், சொல்லுவார்கள். ஆனால் யாரும் இவர்கள் செய்த வேலையில் அந்த குறையை காண முடியாது. தாமதம் என்றாலும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். எனவே விஷயமறிந்த வட்டாரங்களில் இவர்களுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. மற்றபடி செயல்களில் மிகுந்த ஒரு கோபம் அதெல்லாம் இருக்காது. பொறுமை உண்டு. நிதானமாக செய்வார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இருக்காது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி இவர்கள். உபயம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த வீடுகளில் இருந்தால் ஏதேனும் ஒரு செயல் அவரிடம் கொடுத்தால் முதலில் உடனடியாக செய்ய மாட்டார்கள். கொடுத்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்ன இத்தனை நாள் ஆயிற்று இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை என்ற ஒரு சந்தேகம் வரும். ஆனால் அவர்கள் செய்யாததற்கு காரணம் எப்படி செய்வதென்று திட்டம் போடுகின்ற காரணத்தால் செயல்பட ஆரம்பிப்பார்கள். அசுர வேகம். எத்தனை நாளுக்குள் முடிப்பேன் என்று சொன்னாரோ அதை விட சீக்கிரமாக முடித்து விடுவார். ஆரம்பித்தது தாமதமாக, ஆனால் திறமையாக முடித்து விடுவார். புத்திசாலித்தனமாக எதையும் செய்வார். இப்படி செய்தால் இன்னென்ன நடக்கும் என்றெல்லாம் அவைகளையும் யோசித்து செய்வார். அவர் செய்த வேலைக்கு பிறகு சரியான நபரிடம் ஒப்படைத்தோம் என்ற திருப்தி கொடுத்தவர்களுக்கு ஏற்படும். இவர்களை பற்றி தெளிவாக ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிரிக்கெட்டில் பால் போடுகிறார்கள். இவர்கள் போட்ட பந்தையெல்லாம் சிக்ஸ் அடிக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் அடித்த பால் அத்தனையும் சிக்ஸர் போகும். அப்படிப்பட்ட குண குணம் உடையவர்கள் இவர்கள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து என்று இருப்பார்கள். கொத்த மாட்டார்கள். கொத்தினால் ஒரு மீன் இவர்கள் வாயில். அப்படிப்பட்ட ஒரு திறமை இவர்களுக்கு உரித்தானது. அன்பர்களே, சரம் சிரம் உபயம் இந்த மூன்றில் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று உணர்ந்தீர்களா? முன்னது வேகம், சிரம் அமைதியான நீரோடை, பின்னது புதுமையை படைக்கிறார், ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறார். எனவே சரம், சிரம், உபயம் இந்த மூன்றும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இன்னும் சில கணக்குகள் உண்டு. இது முடிந்த பிறகு அது தொடரும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, காட்ட வேண்டிய விதத்தில் உங்களது திறமையை காட்டி எதை பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி பெரும் பலனை கொடுக்கும். இன்றைய உங்களது முயற்சி எதிர்பார்த்ததை விட பணத்தை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவப்பெயர் கிடைக்கும், கவனம். மறுபாதி புகழ் வரும், புகழ்வார்கள். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் உண்டு, வரவேற்பார்கள், வாழ்த்துவார்கள். மறுபாதி உங்கள் மீது பழி சுமத்துவார்கள், கவனம். சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படலாம். மறுபாதி அது தானே சரியாகும், உறவு தழைக்கும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். நீங்கள் விரும்பிய லாபத்தை இன்று பெறலாம், பெறுவீர்கள். உங்களது புத்திசாலித்தனத்தை காட்டி எது எது அகற்றப்பட்டால் நாம் இதை பெறலாம் என்று கணித்து அதன்படி நடந்து இந்த வெற்றியை காண்பீர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த வேலையை நன்றாக முடிப்பீர்கள். பாராட்டு உண்டு. உங்கள் திறமை தெரிகிறது. அத்தோடு உங்கள் நேர்மையும் தெரிகிறது. எனவே இந்த வெற்றி நிச்சயம். விருச்சக ராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் கேட்டு நடந்து நீங்கள் விரும்பியதை விட அதிகமாக பெறும் நாளாக காட்டுகிறது. அற்புதமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய பாணியில் பணிபுரிந்து பணத்தையும் நல்ல நண்பர்களையும் நீங்கள் பெறும் நாளாக காட்டுகிறது. ஒப்பற்ற நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. எல்லோரும் இன்று உங்களை மதிக்கின்ற அளவுக்கு உங்களது பேச்சு இருக்கிறது. பேச்சால் இன்று உங்களுக்கு பெருமை ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, என்றோ ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை மனதிலே பதிய வைத்து அது இனிமேல் யாருக்கும் நமக்கும் நடக்கக்கூடாது என்று நினைத்து அதற்காக செயல்பட்டு அந்த செயலில் இன்று வெற்றியை காண்பீர்கள். மீனராசி அன்பர்களே, எதை எதை செய்ய வேண்டும், எதை எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு தீர்மானமும் தர்ம செயல்களில் ஈடுபாடும் இன்று நீங்கள் காட்ட இருக்கின்றீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தரும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.